அழகான பூங்க, நல்லா பெரிய சைஸாக பூக்குது. பக்கத்தில் குட்டி குட்டியாக மொட்டு பாருங்கள். சரி வாங்க, நம்ம சமையல் செய்கிறது போய் பார்க்கலாம். வெள்ளை காராமணிங்க நல்லா குண்டு குண்டாகுது பாருங்கள். இதை நல்லா ஊற வச்சுட்டோம். இதை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். கூட ஒரு மசாலா அரைக்க போகிறோம். நம்ம அதுக்கு காராமணி குழம்புக்கு மசாலா அதை அரைச்சி ஊற்றி செஞ்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இப்போ கத்திரிக்காய் போட்டு தாங்க செய்ய போகிறேன். நல்லா கம கம கமன்னு வாசனை எல்லாம் வருங்க. வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் இந்த சமையலை செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெள்ளை காராமணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி குக்கரில் எடுத்து போட்டுனுங்கிறேன். இதை ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம காராமணி வேகங்காட்டியும் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் தேங்காய் போட்டுக்கலாம். அது கூட பூண்டு ஒரு 4 பல் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி எடுத்துனுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது வெங்காயம் கத்திரிக்காயும் தக்காளி அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பற்ற வச்சு சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் அதை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி. கத்திரிக்காய் அது போல் நீள வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டுருக்குறோம். கத்திரிக்காயை அரைச்சி இதில் போட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அது கூடவே உப்பு போட்டுக்கலாம். இப்போ கம்மி தீ வச்சுக்கலாங்க. ஏன்னா மிளகாய் தூள்லாம் போட்டுக்கிறோம். அதிக தீ வச்சோம்னா கருகுன வாசனை வரும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்ச ஜாரு கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து ஊற்றிருக்கிறேன். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம வேக வச்ச காராமணி சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் கேஸை. காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்க. குழம்பும் சுண்டிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொத்தமல்லி போடணும்னு ஒன்றும் தேவையில்லைங்க. அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா போட்டுங்க. காய் நல்லா வெந்து போச்சு. தட்டில் சாதம் போட்டுக்கணும். சுட சுடக்குது. அதில் நம்ம வச்ச காராமணி கத்திரிக்காய் குழம்பு ஊற்றிக்கலாம்.
குழம்பு ஊற்றிட்டோம். நல்லா கொதிக்குதுங்க பாருங்கள். இது போல் தேங்காய், இஞ்சி, சோம்பு ஊற்றி அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது போல் காராமணி, வெள்ளை காராமணி போட்டு போல் குழம்பு வச்சா கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி வந்து போயிருக்குது. நம்ம இன்னொரு சமையல் வீடியோவில் சந்திக்கலாங்க.